பிக் பாஸ் மலையாளத்துல ஒரு ஃபேமிலி வீக்னா ஒரு சந்தோஷம், என்ஜாய்மெண்ட் அப்படிலாம் இருக்கும்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். கண்டென்ட்டே இருக்காதுன்னு பார்த்துட்டு இருந்தா ஃபேமிலி வீக்லயும் நாங்க ஏகப்பட்ட சண்டைகள் போடுவோம், ஃபேமிலி மெம்பர்ஸ் இருந்தாலும் சண்டை போடுவோன்ற மாதிரி ஒரே ஒரு கிச்சனை வச்சு ஏகப்பட்ட சண்டைகள் சுத்தி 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 பல விஷயங்கள் நடக்குது. இன்னொரு பக்கம் ஜிசேல் மற்றும் ஆரியனோட பிரிவினை ஸ்டார்ட் ஆகிருச்சு அப்படின்ற ஒரு சம்பவம். அதுக்கப்புறம் Anumol விசஸ் ஷானவாஸ் ஆரியன் இவங்க பண்ண விஷயங்கள் சரியா தவறா அப்படின்ற ஒரு விஷயம், பின்னி விசஸ் அனீஷ்ன்ற மாதிரி ஏகப்பட்ட சம்பவங்கள் இருக்கு. அது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சில இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோவை பல பேருமே பாக்குறீங்க, தயவு செய்து வீடியோவை லைக்கை போட்டு பார்த்தா எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாகும். மறக்காம லைக்கை போட்டுருங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கும் போதே பார்த்தீங்கன்னா பின்னியோட ஹஸ்பண்ட் வந்து பின்னிக்கு அட்வைஸ் பண்ணிருக்காரு. ஸோ நீ சூப்பரா விளையாடுற, பயங்கரமா விளையாடுற, அதெல்லாம் விளையாடிட்டு சந்தோஷமா ஸ்ட்ராங்கா விளையாடிட்டு இருக்க, எதை நினைச்சா ஃபீல் பண்ணாதன்னும் போது ஸோ நீ அழாத அப்படின்னும் போது தான் அவங்க அழ ஆரம்பிக்கிறாங்க. ஸோ நீங்க அழாதன்னு சொல்லாம இருந்துட்டாவே அவங்க அழாம இருந்திருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் உங்க இத்தனை நாள் நான் உன்னை எவ்வளோ மிஸ் பண்ண தெரியுமா, எவ்வளோ ஃபீல் பண்ண தெரியுமான்ற மாதிரி அது ஒரு அன்பின் வெளிப்பாடு தான் அங்கே நடக்கிறது. அதை நம்ம தப்புன்னு சொல்ல முடியாது. இது ஒரு பக்கம். அடுத்து பிக் பாஸ் என்ன சொல்றாரு, ஆதிலா, சாபுமன், அக்பர் இந்த மூணு பேரோட ஃபேமிலி வீட்டுக்குள்ள வரப்போகுதுன்ற அனௌன்ஸ்மெண்ட்டை பிக் பாஸ் கொடுக்குறாரு. இது வரைக்கும் பிக் பாஸ் வந்து இந்த ஃபேமிலி வரப்போகுதுன்ற அனௌன்ஸ்மெண்ட்டு தமிழ்ல கொடுத்து நான் பார்த்ததில்ல. ஆனா இங்க மட்டும் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாரு. அது கொடுத்தது மட்டும் இல்லாம உங்களுக்காக ஒரு டாஸ்க் வைக்கப்படும். அந்த டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணீங்கன்னா உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸை நீங்க பார்க்கலாம், இல்லைன்னா பார்க்கறதுக்கான வாய்ப்பு இல்லைன்ற மாதிரி பிக் பாஸ் அங்க ஒரு ட்விஸ்ட் வைக்கிறார். ஓகே, ஃபர்ஸ்ட் அக்பரோட ஃபேமிலி வந்தோடனே அந்த போட்டோ பஸ்ல சால்வ் பண்ணிட்டு அங்க போய் மீட் பண்ணோம். அழகா அக்பரும் அதை பண்ணிட்டு மீட் பண்ணிட்டார். அப்போ அக்பரோட ஒய்ஃபா தங்கச்சியா தெரியல, என்ன தெரியுமா சொன்னாங்க, நீ கேமை நல்லா விளையாடுற, சூப்பரா விளையாடுற, இன்னும் கொஞ்சம் பெட்டரா விளையாடு, என்ஜாய் பண்ணு, ஒவ்வொரு இதுவும் என்ஜாய் பண்ணு, கான்சென்ட்ரேட் பண்ணி விளையாடு. இதுக்கப்புறம் நீ வின்னிங்காக விளையாடாத. எப்படி நீ வின்னிங்காக விளையாடாத, இருக்கிற நாள் எல்லாம் ஒரு பெஸ்ட் பிளேயரா நீ விளையாடிட்டு வான்னு சொல்றேங்க. ஸோ ஆல்மோஸ்ட் அக்பர் நீ ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்ற இன்ஃபர்மேஷனை அங்கே கன்வே பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். பட் நீ ஒரு ஸ்ட்ராங் பிளேயரா வரணுன்றதான் என்னோட விருப்பம் அப்படின்ற ஒரு விஷயத்த அங்கே சொல்றாங்க. சொல்லிட்டு அக்பரோட ஃபேமிலி வெளியே போகுது. அடுத்து என்ன நடக்குது அப்படின்றது பார்த்தீங்கன்னா, போன சீசன் ஃபோரோட ஒரு நம்பர் ஜாஸ்மின் அவர்கள் வராங்க, கூட இன்னொருத்தர், அவங்க ரெண்டு பேருமே நோரா அதிலாக்காக வராங்க. ஸோ அதிலா ஃபேமிலி வரமாட்டாங்கன்னு நமக்கு தெரியும், நோராவோட ஃபேமிலி வரமாட்டாங்கன்றதால அவங்களுக்கு யாராவது ஒருத்தர் அனுப்பணும்ல, அதனால இவங்க ரெண்டு பேரும் உள்ள அமிச்சாங்க. அங்க வந்து பெருசா அவங்களுக்கு உள்ள நடந்த பேச்சுவார்த்தை எதுவுமே காட்டல. அந்த இடத்துல என்ன பண்ணிட்டாங்க, நோரா அதிலா சார்பா வந்த ஒரு நபர் வந்து ஆரியன் இண்டிவிஜுவலா கேம் விளையாட, ஆரியன் இண்டிவிஜுவலா இது பண்ண ஆரியன்ற மாதிரி அவங்க ஒரு சில அட்வைஸ் சொல்லிட்டு போனோம்னா ஆரியனுக்கு அப்படியே காண்டாயிட்டாரு. எங்க இது ஒரு ஃபேமிலி வீக்குங்க, ஃபேமிலி வீக்ல சந்தோஷமா இருக்கிறத விட்டுட்டு நீங்க வந்து சும்மா இந்த இண்டிவிஜுவலா விளையாடு, இது விளையாடு, அது விளையாடுன்னு எதுக்கு பேசணும், ஏன் பேசணும் அப்படின்ற மாதிரி ஆரியன் அந்த இடத்துல டென்ஷன் ஆயிட்டு ஜிசேல் கிட்ட போய் பேசிட்டு இருக்காரு. ஃபேமிலி வீக்கை கூட சந்தோஷமா விட மாட்டாங்களே, என்னத்தை சொல்றதுன்ற மாதிரி பேசிட்டு இருக்காரு. அது என்னமோ கரெக்டு தான், நம்ம வந்தோமா அவங்க ஃபேமிலியை பார்த்தோமா போனோமான்னு இருந்திருக்கலாம். அவங்க வந்து இந்த இடத்துல இந்த கருத்து சொல்லாம இருந்திருக்கலாம், எதுக்கு அவங்க சொன்னாங்கன்ற கேள்வியுமே நியாயமா தான் படுது. ஏன்னா இப்போ பிக் பாஸ் ஒரு விஷயத்தை கேட்டு சொல்லுங்கன்னு அதுக்கப்புறம் சொல்லலாம். நீங்க வந்து அந்த இடத்துல ஹவுஸ் மேட்ஸோட ஒரு ஹார்மோனியோ மோரலை கெடுக்காம இருந்திருக்கலாமோ அப்படின்ற ஒரு ஃபீல் எனக்குள்ளேயும் வந்துச்சு.
ஸோ அதை சொல்லாம இருந்திருக்கலான்றதான் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூமே. அடுத்து இந்த ஃபேமிலி வந்து வெளியே போயாச்சா, அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, கிச்சன் டீம்ல ஒரு பெரிய பிரச்சனை நடக்குது. ஆஹ் யார் கேட்கிறாரு, யார் இவர் வராரு, ஐயோ பேர் வர மாட்டேது டப்புன்னு, அனிஷ். அனிஷ் வந்து பின்னி கேட்டு கேட்கிறாரு, எதுக்கு சுகர் அந்த பஞ்சசாரெல்லாம் எடுத்து பூட்டி வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது, எங்க இது ஒரு ஃபேமிலி வீக்குங்க, ஃபேமிலி வீக்குன்னும் போது வீட்டில் இருக்கவங்களே நிறைய விஷயங்கள் எடுத்துன்னு வந்து கொடுப்பாங்க, அதனால நம்ம எதுக்கு சுகரை வேஸ்ட் பண்ணுவோம், ஸோ அதனால ஃபேமிலி வீக்குன்றதை கணக்கு பண்ணி ஃபுட்டு இந்த சுகர் எல்லாத்தையும் நான் சேவ் பண்ணி வச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் கேப்டன் பின்னி சொல்றாங்க. அது எப்படி நான் இதுக்கு முன்னாடி டிசைட் பண்ணும்போது ஃபேமிலி வீக்கு இந்த ஒரு கான்செப்ட்லாம் வரலையே, நீங்க ஏன் இப்படிலாம் பண்ணீங்கன்ற மாதிரி மாத்தி மாத்தி அந்த இடத்துல அனீஷ் வர்சஸ் பின்னின்ற வாக்குவாதம் போகுது. ஓகே, உடனே என்ன பண்றாரு அனீஷ், ஆமா பின்னி கிச்சன் டீம் கேப்டனா இருக்கும்போது பல பேருக்கு ஃபுட்டு ஒழுங்கா போய் சேரல, ஃபுட்டு கரெக்ட் டைமுக்கு வரல, இதெல்லாம் ஒரு பிரச்சனையா இருந்ததுன்ற மாதிரி இவர் பேசுறாரு. அதுக்கப்புறம் இவங்க நீங்க நைட்டு மூணு மணி வரையும் இதெல்லாம் கேட்பீங்க அதெல்லாம் கேட்பீங்க, அதெல்லாம் வந்து நம்ம செஞ்சுட்டு இருக்க முடியுமான்ற மாதிரி பின்னி இப்படி மாத்தி மாத்தி போயிட்டு இருக்கும்போது ஒரு பாயிண்ட்ல ஸோ ஃபுட்டு லேட்டா தான் வந்துச்சு, ஆனா நாங்க பட்னி போட்டோமா, சாப்பாடு உனக்கு கொடுத்தோம்ல கொடுக்காம இருந்தது இல்லைன்ற மாதிரி மாத்தி மாத்தி அங்க வாக்குவாதம் நடந்துகிட்டே ஒரு பாயிண்ட்ல போயிட்டு இருக்கு. இது ஒரு பக்கம் பேசி அப்பதான் முடியுது. முடிஞ்ச உடனே அடுத்து லக்ஷ்மி என்ன சொல்றாங்கன்னா, கிச்சன் டீம் பத்தி ஒரு கம்ப்ளைண்ட், ஆல்ரெடி ஒரு சண்டை போயிட்டு இருக்கு, லக்ஷ்மி நீங்க கொஞ்சம் சைலண்டா இருந்திருக்கலாம்ல, என்ன பண்ணிட்டாங்க, ஸோ இன்னைக்கு நான்வெஜ் தான் கிச்சன் டீம் சமைச்சாங்க, அங்க ஜிசேல் வந்து வெஜிடேரியன்றதை மறந்துட்டாங்க, அதுக்கப்புறமா தான் ஞாபகம் வந்து வெஜிடேரியன் ஃபுட்டை ப்ரிப்பேர் பண்ணி இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, ஸோ அதை கொஞ்சம் யோசிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இங்க உட்காந்துட்டு பின்னி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எங்க அவங்க தப்பை என்னைக்கு அக்செப்ட் பண்ணியிருக்காங்க, தப்பெல்லாம் அக்செப்ட் பண்ண மாட்டாங்கன்ற மாதிரி பின்னி பேசிட்டு இருக்கும்போது நடுவுல ஜிசேல் வந்துட்டாங்க. உடனே ஏப்பா உனக்காக தான்மா பேசிட்டு இருந்தாங்கன்ற மாதிரி இருந்தது. அனு நான் வந்து நான் குக் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டேன், அனுமோல தான் குக் பண்ண சொன்னேன், எனக்கு குக் பண்றதுக்கு விருப்பமே இல்லை, ஆனா நீங்க கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு அதை சாப்பிடாதீங்க, என்ன கிரிட்டிசைஸ் பண்ணி சாப்பிடவே சாப்பிடாதீங்கன்ற மாதிரி ஜிசேல் வந்து அந்த இடத்துல பேசுறாங்க. ஆக்சுவலா அவங்க இந்த மாதிரி லேட்டா பண்ணாங்கன்ற கருத்தை தான் தெரிவிக்கிறாங்க, அதுல கிரிட்டிசைஸ் பண்ணி சாப்பிடாதீங்க இது பண்ணாதீங்கன்ற மாதிரி இங்க ஒரு ரியாக்ஷன் நடக்குது. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, லக்ஷ்மி இதை பேசும்போது லக்ஷ்மி பதில்வாதம் கொடுக்கும்போது ஒரு பாயிண்ட்ல நான் சாப்பிடல எங்க பிள்ளைன்ற மாதிரி சொல்லிடுறாங்க போல. இந்த மாதிரி பேசாதீங்க லக்ஷ்மி, இந்த மாதிரிலாம் இது பண்ணாதீங்க லக்ஷ்மின்ற மாதிரி அந்த இடத்துல Anumol வந்து அனுமோல்ன்ற பாருங்க அனிஷ் வந்து அந்த இடத்துல பேச்சுவார்த்தை நடத்தி இங்க ஒரு மாதிரி போயிட்டு இருக்கு. ஸோ ஆக்சுவலா லேட்டா செஞ்சாங்கன்ற ஒரு கருத்தை ரைஸ் பண்றாங்க லக்ஷ்மி, அதுல ஜிசேலுக்கு சாதகமா தான் சொல்லியிருக்காங்களே தவிர்த்து ஜிசேல் அந்த இடத்துல தேவையில்லாம வந்து ரியாக்ட் பண்ணதா தான் நான் பாக்குறேன். ஓகே, அடுத்து ஸோ நோரா அதிலாம் வந்து உள்ள போயிட்டு பேசுறாங்க. ஃபர்ஸ்ட்லாம் நான் கொஞ்சம் ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன், இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தேன், பட் மற்றவங்களோட ஃபேமிலிஸ்லாம் வரும்போது பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, இப்போ ஜாலியாக தான் இருக்குன்ற மாதிரி அவங்க ரெண்டு பேரோட ஃபீலிங்ஸை ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் நடக்குது. ஓகே, அடுத்து ஜிசேல் மற்றும் ஆரியன் டாக்ஸ்ல ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கு. ஆரியன் வந்து யார் பக்கத்துலயோ போய் படுத்திருக்காரு போல, அது ஜிசேலுக்கு பிடிக்கல போல. அதுக்கப்புறம் ஒரு டைலாக் சொல்லியிருக்காங்க, அந்த டைலாக் இங்கிலீஷ்ல சொன்னாங்களா, அது வந்து நம்ம கன்வே பண்ணா அது வேற மாதிரி போயிரும்ன்றதால விட்டுறேன். ஸோ அதுல வந்து இதுக்கப்புறம் I am not your girl friend, இது மாதிரி இந்த மாதிரி கேர்ள் ஃப்ரெண்ட் மாதிரிலாம் பேசாத, இதெல்லாம் பண்ணாத, I am not interested anymore with you அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்சிடறாங்க. ஆரியனும் அங்கே டென்ஷன் ஆயிட்டு ரெண்டு பேரும் வாக் அவுட் பண்ணிட்டாங்க. அப்படி என்ன சம்பவம் நடந்ததுன்றதை பார்த்து தெரிஞ்சுங்க. அது இங்கிலீஷ்லாம் பேசினாங்களா நிறைய விஷயங்கள், அது நமக்கு தோணும் போது வேற மாதிரி ஏதோ தோணுதே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதனால நான் அப்படியே விட்டுறேன் அந்த டாபிக்கை. அடுத்து Anumol.
சபுமானோட ஃபேமிலி வருது, அவங்க வெளியே போறாங்க, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். Anumol Anumol வந்து என்ன பண்றாங்க, பிக் பாஸ் வீட்டில் இப்போ ஐ மீன் தமிழ்ல இந்த மாதிரி நடக்குதான்னு தெரியல, மலையாளத்துல இப்படி நடக்கும். ஒவ்வொரு கண்டஸ்டன்ஸோட ஃபேமிலி வரும்போது அவங்களுக்கு தேவையான ஃபுட்டு இதெல்லாம் எடுத்துட்டு வந்து கொடுப்பாங்க. அது பிக் பாஸ் டீமே அலோ அலோ பண்ணுவாங்க. இந்த இடத்துல என்ன பண்ணியிருக்காங்க, மட்டன் கறி ஐ மீன் மட்டன் கறியும் ஃபுட்டும் கிரேவியும் வந்திருக்கு. Anumol அந்த இடத்துல வந்து என்ன பண்றாங்க, ஃபுட்டை எல்லாருக்கும் ஈக்குவலா ஸ்பிளிட் பண்ணி கொடுக்கணும். இப்போ ஒரு பத்து பத்து மட்டன் பீஸ் இருக்கு, பத்து பேருக்கு ஈக்குவலா போகணுன்றது தானே எண்ணம். அதை தான் அங்கே ட்ரை பண்ணிருக்காங்க. உடனே ஷானவாஸ் அங்கே கை விடுறதா இருக்கட்டும், ஆரியன் வந்து ஒரு பீஸ் எடுத்துட்டு போறாரு. உடனே ஷானவாஸ் கையை வச்சு, ஐ மீன் அவங்க கரண்டியில எடுத்து போத்துட்டு இருக்காங்க, அவங்க கையை வச்சு அந்த பீஸ் எடுத்துட்டு போனோடனே Anumol அங்கே ரியாக்ட் ஆகி வாக் அவுட் பண்ணிட்டாங்க. ஏன் இப்படிலாம் பண்றீங்க, இதில் ரொம்ப மோசமான காரியம்லாம் பண்ணாதீங்கன்ற மாதிரி சொல்லிட்டு Anumol ஒரு பாயிண்ட் பெட்ரூம்ல போயிட்டு அழ ஆரம்பிச்சிட்டாங்க. சாப்பாடு எல்லாருக்கும் கரெக்டா போகணும், அதுவும் இந்த மாதிரி விருத்தி கெட்ட செயல், கையை வச்சு எடுக்கிறது இதெல்லாம் வைக்கிறது ரொம்ப மோசமான விஷயம் தானே, எதுக்கு இப்படிலாம் பண்ணிருக்காங்கன்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க ஆரியன் Anumol. அதுல கரெக்ட் தான், Anumol சொல்றது கரெக்ட். அவங்க ஈக்குவலா ஃபுட்டை பிரிச்சு கொடுக்கணும்னு நினைக்கிறது தப்பா? அப்போ உடனே பின்னி சொல்றாங்க, நான் பண்ணும்போதெல்லாம் அப்படி பிரச்சனை இல்லை, நீ பண்ணும்போது மட்டும்தான் இந்த பிரச்சனையே நடக்குது அனுமோல்ன்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாங்க. அனீஷுமே இந்த மாதிரி பண்ணது தப்பு, ஆரியன் பண்ணதும் தப்பு, ஷானவாசும் பண்ணது தப்பு, இதுக்கு மெயின் காரணமே ஷானவாஸ் தான், ஃபர்ஸ்ட் போய் பண்ணாரு அப்படின்ற டிஸ்கஷன் அங்க ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. எப்படி ஃபர்ஸ்ட் போய் இந்த டிஸ்கஷன் அங்க போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் ஷானவாஸ் அது எப்படி அப்படின்ற மாதிரி, நான் பண்ணல ஆரியன் தான் பண்ணான், அவன் எடுத்தா நான் எடுத்தேன், ஆரியன் தான் பண்ணா அவன் எடுத்தா நான் எடுத்தேன்ற மாதிரி பேசுறார் ஷானவாஸ். இதுல ஆரியன் பண்ணதுமே தப்பு, இவரு பண்ணதுமே தப்பு. பின்னி அந்த இடத்துல பாயிண்டா சொல்லிடுறேன், ஆரியன் எடுத்ததும் தப்பு, நீங்க எடுத்ததும் தான் தப்புன்ற மாதிரி மாத்தி மாத்தி டிஸ்கஷன் நடக்குது. ஆனா அந்த இடத்துல எனக்கு அனீஷ் என்ன பிடிச்சிருந்ததுன்னா, அவர் ஃப்ரெண்டா இருந்தாலுமே தப்பு பண்ணா தப்பு அப்படின்றத ஃபேஸ் டு ஃபேஸ் சொல்ற தைரியம் அனீஷுக்கு இருக்கு அப்படின்றது தான் நான் பாக்குறேன். ஸோ அதுல ஓப்பனா சொல்லிட்டாங்க, இதுல ஷானவாஸ் பண்ணதும் தப்பு தான், ஆரியன் பண்ணதுமே தப்பு தான். அதை நினைச்சு இவங்க போய் கேள்வி கேட்டு ஒரு பக்கம் அழுதுட்டு இருக்காங்க. Anumol அளவே தேவையில்லை, அவங்க பண்ண தப்புக்கு அவங்க கான்சிக்வன்ஸ் அனு அனுபவிக்க போறாங்க. பட் அதுல சாப்பிடாம Anumol இருக்கிறது எதுக்கு ஏன்னு தெரியல. இவங்க பண்ண விஷயத்தால அவங்க சாப்பிடாம ஃபீல் பண்ணி உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. ஒரு விஷயத்த பிரிச்சு கொடுக்கறதுக்காக வந்தது தப்பா அப்படின்றது தான் எனக்கு தெரிலங்க. இதுல ஷானவாஸ் ஒரு விஷயத்த சொல்றாரு, Anumol கிட்ட போய் கெஞ்சி கெஞ்சி வாங்க வேண்டியதா இருக்குது, கெஞ்சி கெஞ்சிட்டு இருக்குதா இருக்கு, அதனால தான் நான் இப்படி பண்ணேன்றாங்க. Anumol ஈக்குவலா பிரிச்சு கொடுத்துட்டு இருக்காங்க ஒவ்வொருத்தருக்கும், கொடுக்கலாம் கூட பரவாயில்ல, ஏதோ பார்ஷியாலிட்டி காமிச்சிங்கன்னா கூட கரெக்ட், எல்லாத்தையும் கரெக்டா பண்ற நபர்கிட்ட போய் இப்படி ஏன் பண்றீங்க அப்படின்ற ஒரு கேள்விதான். ஸோ அதுல Anumol பக்கம் தான் நியாயம் இருக்கு அப்படின்றது தான் பாயிண்ட். ஓகே, அடுத்து வெளியே வந்து ஆரியனும் ஒனிலும் இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீ பண்ண விஷயம் எல்லாம் மோசம்டா, இதெல்லாம் பண்ணிடக்கூடாதான்ற மாதிரி மாத்தி மாத்தி டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. அப்போ ஷானவாஸ் உள்ள உட்காந்து என்ன சொல்லிட்டு இருக்காரு, அக்பர் வந்து இப்ப வாயை திறக்க மாட்டான் பாரு, ஆரியன்ன்றதால வாயை திறக்க மாட்டான், பேச மாட்டான், அப்படியே சைலண்டா அடக்கி வாசிப்பான் பாரு, ஸோ அதுதான் வந்து பார்ஷியாலிட்டி இதுன்ற மாதிரி அங்க உட்காந்து ஷானவாஸ் பேசிட்டு இருக்காரு. அதுக்கேற்ற மாதிரி அக்பர் வாயே திறக்கல, எதுவுமே பேசல. ஓகே, வெளியே வந்து அக்பர் வாய் திறந்து ஆஹ் இப்ப வந்துட்டான் பாத்தியா, அப்படியே வந்து இப்போ வேற சமாதானம் பண்ண ஆரம்பிச்சிட்டான், இப்போ வந்து இங்க இது பண்ணுன்றதுக்காக பேச ஆரம்பிச்சிட்டான்ற மாதிரி அங்க டிபேட் மாத்தி மாத்தி போகுது. ஸோ இதுல வந்து பேசிக்கலி தப்பு ரெண்டு பேர் மேலேயும் இருக்கு. இதுல மாத்தி மாத்தி டிபேட் பண்ணி என்ன காரியம் அப்படின்றது எனக்கு தெரியல. ஆனா ஒனில் நியாயமா வந்து ஆரியன் கிட்ட தான் கேட்டிருந்தார், அதுல எந்த விதமான தப்பும் இல்லை. அதுல வந்து ஆரியன் வந்து மண்டமாறு இது மாதிரின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. உடனே ஒனில்னா நீ போய் உன் ஃபேமிலியை கூடு, உன்னை கூப்பிடு, என்னையா கூப்பிட்டுருக்க, இதெல்லாம் பண்ணிருக்க, இதெல்லாம் ரொம்ப தவறான செயல் ஆரியன்ற மாதிரி அவர் சொல்லிடுறாரு. அடுத்து அனீஷ் பிக் பாஸ் கிட்ட வந்து என்னன்னா, பிக் பாஸ் வீட்டுக்குள்ள எந்த ஒரு சாக்லேட்டோ ஃபுட்டோ கொடுக்காதீங்க, ஒரே ஒரு ஃபுட்டை கொடுத்தீங்க வீட்டுக்குள்ள ஏகப்பட்ட பிரச்சனை ஆயிடுச்சு, இதெல்லாத்தையும் நீங்க கட் பண்றீங்க அப்படின்ற மாதிரி ஒரு முடிவு எடுத்தாரு. நியாயமான முடிவு. ஏன்னா அந்த ஃபுட்டு கொடுத்ததால தானே பிரச்சனை, ஃபுட்டை பிரிச்சு கொடுத்தாலும் பிரச்சனை, பிரிக்காம கொடுத்தாலும் பிரச்சனை, என்னதான் பண்றது சொல்லுங்க. ஸோ அதுல அனீஷ் சொன்ன மாதிரி வீட்டுக்குள்ள ஃபுட்டே அனுப்பாம இருந்தா இந்த பிரச்சனையே கிடையாது இல்ல. அந்த மாதிரி ஒரு சம்பவத்தை முடிச்சிருக்காங்க. ஸோ நாளைக்கு மற்ற கண்டஸ்டன்ஸோட ஃபேமிலி வரப்போகுது, இதுலயும் இந்த ஃபுட்டை பேஸ் பண்ணி சண்டைகள்லாம் நடக்குதான்றது பார்ப்போம். அடுத்து தெலுங்கு பிக் பாஸை பார்த்துட்டு வந்து உங்களை சந்திக்கிறேன். Bye guys.